ரஜினி சார் ஒரு சுயநலவாதின்னும் கமல் சார் ஒரு பொதுநலவாதின்னும் இயக்குனர் KR ஒரு தனியார் சேனலுக்கு பேட்டி கொடுக்கும்போது பேசியிருக்கிறாரு. ரஜினி சார் ஒரு சுயநலவாதி. அவர் எப்போதும் அவர் ஜெயிக்கணும், அவர் நம்பி காசு போட்ட தயாரிப்பாளர் ஜெயிக்கணும், படம் வாங்கினவங்க ஜெயிக்கணும், சம்பளம் சரியாக வரணும்னு மட்டுமே யோசிப்பார். அது அவருக்கு சரியான விஷயமா தெரியுது. அதனால அதை அவர் செய்கிறாரு. உண்மையாகவே ஒரு நாள் காட்சிகளை சுருக்கி எடுத்தா கூட அவர் நல்லதுன்னு தான் நினைப்பாரு. ஆனால் கமல் சார் அப்படி இல்லை. அவர் ஒரு பொதுநலவாதி. அவர் தொடர்ந்து சோதனை முயற்சிகளை எடுத்துக்கிட்டே இருப்பார். அந்த படம் ஓடுதோ ஓடலையோ அவர் அவருக்கான பாணியில் பயணம் செஞ்சுட்டே இருப்பார். குறிப்பாக அவர் படத்தில் இடம்பெறுகிற கதாபாத்திரங்கள் ஜெயிக்கணும், தமிழ் சினிமா அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு யோசிப்பார். தமிழ் சினிமாவில் பல விஷயங்களை தொடங்கியதும் அறிமுகப்படுத்தியதும் கமல் சார் தான். விக்ரம் படத்தை தன்னோட ராஜ்கமல் பேனலில் தயாரிச்சார். படத்தோட ஒன்லைனையும் லோகேஷ்க்கு கொடுத்தாரு. லோகேஷ் அதை நல்லா டெவலப் செஞ்சு படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக மாற்றினாரு. கமல் சாருக்கும் ரஜினி சாருக்கும் போட்டி இருக்கிறது உண்மைதான். அது எப்படி உருவானதுன்னா, பஞ்சு அருணாச்சலம் ஒரு தடவை ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக படங்கள் நடிக்கிற பட்சத்தில் நிறைய தொழிலாளர்கள் நல்லா இருப்பாங்க, பொருளாதாரம் பெருகும்னு பேசியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் கமல் சாரும் ரஜினி சாரும் கலந்து பேசி அந்த முடிவுக்கு வந்தாங்க. அவங்களுக்குள்ள நல்ல நட்பு இருந்தது, இப்பவும் இருக்குது. ரசிகர்கள் தான் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்களே தவிர அவங்களுக்குள்ள எந்த நெருடலும் இல்லைன்னு இயக்குனர் KR தெரிவிச்சிருக்கிறாரு. இயக்குனர் KR பேசின இந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருது.